ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி கடகலக்னத்திற்கு தினப்பலன் பத்து நாட்களுக்கான பலன் ஏப்ரல் இருபத்தெட்டு முதல் மே ஆறு வரை உள்ள நாட்களுக்கு பார்க்க இருக்கோம். இப்போ கடகலக்னத்திற்கு முதல் நாளான திங்கட்கிழமை ஏப்ரல் இருபத்தெட்டு பரணி நட்சத்திரம். பத்தாம் வீட்டில் சந்திரன், சூரியனும் பரணி நட்சத்திரத்தில் இருக்கார். சூரியன் சந்திரன் சேர்க்கை ஊக்கமாகவும் ஆக்கமாகவும் நம்ம வந்து நம்மளுடைய இன்வால்மெண்ட் இருக்கும், நல்லா செயல்படுவோம். அது வந்து சுக்கிரன் நமக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதுனால அந்த செயல்பாடுகள் நமக்கு நன்மையை தரும். தெய்வ அனுகூலம், மூளை உழைப்பு இதுலேயும் நல்லது நடக்கும். சுக்கிரனும் சனியும் சேர்ந்துருக்கிறாங்க. அதனால் நமக்கு பூர்வீக சம்மந்தப்பட்ட காரியங்கள், ஐடி லைனில் இருக்கவங்க, டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கவங்க மற்றும் நம்ம ஒரு மாதிரி அதாவது கமிஷன் வகை தொழிலில் இருக்கவங்க, சொல்லி கொடுக்கறது டியூஷன் சென்டர் இந்த மாதிரி லைனில் இருக்கவங்க, வெளிநாட்டு தொடர்பு சாரதுக்கும் சாதகமாக இருக்கும். படிப்புக்கு சம்மந்தப்பட்டதுக்கும் சாதகமாக இருக்கும். நல்ல நாளாக அமைகிறது. ஏப்ரல் இருபத்தி ஒன்பது செவ்வாய்க்கிழமை கிருத்திகை நட்சத்திரம். அப்போ லாபஸ்தானத்தில் சந்திரன் வந்துடுறாரு, சூரியனை போல் செயல்படுகிறாரு. அதனால் இன்றைய பலனும் நமக்கு நல்லா இருக்குது. தொழில் பலம் மிக்கதாக இருக்குது. தனப்பிராப்தி நல்லா வரும். அதே மாதிரி ப்ரொமோஷன் சம்மந்தப்பட்ட இது நல்லாயிருக்கும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஆர்டர்கள் விஷயங்களெல்லாம் நல்லா சாதகமாக நடக்கும். சூரியனுடைய தொடர்பு குருவுக்கும் இருக்கிறதுனால நமக்கு மன திருப்தியாக நடக்கும். சூரியனுடைய நட்சத்திரத்தில் கேது இருக்கிறாருங்கிறதையும் மறந்துடக்கூடாது. மூணாம் இடத்துல கேது. இந்த கேது என்ன செய்யும் அப்படின்னா, மூணாம் இடம் அப்படிங்கிறது கம்யூனிகேஷன். அப்போ நம்ம வந்து தகவல் தொடர்பு மூலம் நாம் வந்து அதை பயன்படுத்தும் போது அந்த கேதுக்கும் சூரியனுக்கும் கொஞ்சம் நெகட்டிவ்னஸ் இருக்கிறனால அது மாதிரி ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டதோ, கம்யூனிகேஷன் மெசேஜ் அனுப்புகிறதோ, மெயில் அனுப்புகிறதோ, இது சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் ரீதியான சில சிக்கல்கள் வரும். அல்லது மெயிலில் வந்து ஏதாவது ஒரு தப்பு பண்ணிடலாம், மெசேஜில் தப்பு பண்ணிடலாம், தகவல் தொடர்பில் சிக்கல் வரலாம். அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். ஏப்ரல் முப்பதாம் தேதி ரோகிணி நட்சத்திரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நம்ம லக்னாதிபதியே சந்திரன் தான், உச்சமாகிறாரு. பலம் வந்து நல்லாயிருக்கும். மகிழ்ச்சியான நாள், ரிலாக்ஸேஷன், திருமண காரியங்கள், சுபகாரியங்கள், குழந்தை பிறப்பு, கோயிலுக்கு போகிறது, உறவினர்களோட சந்தோஷமாக இருக்கிறது, நண்பர்களோட சந்தோஷமாக இருக்கிறது, மூத்த சகோதரன் இளைய சகோதரம் அனைத்து உறவுகளுக்குமே சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. கலை திறமைகள் வெளிப்படக்கூடிய நாளாகவும் இருக்கிறது.
மே ஒன்றாந்தேதி மிருகசிரீஷ நட்சத்திரம் மதியம் ரெண்டு இருபது வரைக்கும். முதல் நாளே மே ஏப்ரல் முப்பதாம் தேதியே மிருகசிரீஷன் மாலை நாலு பதினேழுக்கு தொடங்கிறது. வியாழக்கிழமை இன்னைக்கு மதியம் ரெண்டு இருபதுக்கு முடியுது. இந்த செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் நமக்கு லக்னத்திலேயே சனியை போல் இயங்குறாரு. ஒன்பதாம் வீட்டில் சனியும் சனியை போல் இயங்குறாங்க. அதில் சுக்கிரனும் வேறு சேர்ந்துருக்காங்க. இதெல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, இல்லை ஒன்றாம் பாவம் ஒன்பதாம் பாவ தொடர்புங்கிறது உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு நல்லதல்ல. ஆனால் நம்ம வந்து ஒரு இறை சம்மந்தப்பட்ட உணர்வுகள், உறவுகள் அல்லது கமிஷன் வகை தொழில்கள் இதுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லது தான் பண்ணும். மார்க்கெட்டிங்கில் இருக்கவங்களுக்கு நல்லது பண்ணும். சனி சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து ஒன்பதாம் இடம்னு வரும்போது நம்ம பழகக்கூடிய நபர்கள் அது சார்ந்து அந்த தொடர்புகளில் வந்து செவ்வாய் சனியினுடைய ஒரு கனெக்டிவிட்டிங்கிறது வந்து சின்ன சின்ன அதிர்வலைகளை கொடுக்கலாம். நம்ம நல்லா நபர்னு நம்பி தானே பழகணும். ஆனால் வந்து கொஞ்சம் இவ்வளவு ஒரு அக்ரஸிவாக நடந்துக்கிறாங்களே, நம்ம மேலே வெறுப்பை காட்டுறாங்களே அப்படின்ற சில முரண்பாடுகள் ஒருவருக்கொருவர் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புண்டு. ஏன்னா மூணு கிரகம் சம்மந்தப்படுது. இதில் ஒரு கிரகம் நம்மளுக்கு ஆகாத கிரகமாக இருந்தால் நம்ம ஜாதகப்படி எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ தொடர்பு இருந்தால் நமக்கு ஒரு சில ஒரு அவமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் இது வந்து உயிர் பற்றாக இயங்கக்கூடிய நாள். மே ரெண்டாந்தேதி வெள்ளிக்கிழமை திருவாதிரை நட்சத்திரம் மதியம் ஒரு மணி மூணு நிமிடம் வரைக்கும் இருக்குது. அதனால் இந்த ராகுனுடைய அமைப்பு அதாவது ராகுவும் நமக்கு ஒன்பதாம் இடத்துல தான் இருக்கார். ஆனால் குருவை போல் செயல்படுறார். அதனால் நமக்கு வந்து அந்த பழக்க வழக்கங்கள்னால நமக்கு மன திருப்தி தான் கொடுக்குமோ ஒழிய கெடுக்காது. அதுக்கடுத்து ஒரு மணி மூணு நிமிஷத்திற்கு புனர்பூசம் வருது, குருவினுடைய நட்சத்திரம். இப்போ குரு வந்து நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்குது. குரு வந்து செவ்வாயை போல் செயல்படுறாரு. செவ்வாய் வந்து நம்ம லக்னத்திலேயே இருக்குது. அதனால் இன்றைக்கி நம்ம எதிர்பார்க்குற நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. உயிர்பற்றான பாவங்கள் நல்லா இயங்குது. மே மூணாந்தேதி சனிக்கிழமை புனர்பூச நட்சத்திரம் மதியம் பன்னெண்டு மணி முப்பத்தி மூணு நிமிடத்திற்கு முத நாள் மதியமே தொடங்கிறது வெள்ளிக்கிழமையே. குருவனுடைய பலனை நம்ம பார்த்தோம். இப்போ சனியினுடைய பலன் என்ன அப்படின்னா, மறுபடியும் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதுனால இந்த ஒன்பதாம் வீட்டில் நமக்கு லக்னத்தில் இருக்கிற செவ்வாயும் ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுது. பூர்வீக சம்மந்தப்பட்ட ஈடுபாடு, வெளிநாடு சம்மந்தப்பட்டது, உயர்கல்வி சம்மந்தப்பட்டது, நண்பர்களோட பழக்க வழக்கங்கள், திருமண காரியம், இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. மே நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் பன்னெண்டு ஐம்பத்தி மூணுக்கு இந்த பூச நட்சத்திரம் முடிஞ்சு ஆயில்ய நட்சத்திரம் தொடங்குது.
ஆயில்ய நட்சத்திரத்துக்கு அதிபதியான புதனும் வந்து நம்ம லக்னத்துக்கு ஒன்பதாம் வீட்டில் ரேவதி நட்சத்திரம் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே இருக்கார். வெளிநாடு பிரயாணம் வாய்ப்புகள், வெளிநாடு ஆர்டர் கிடைக்கிறது, இதெல்லாம் நல்லாயிருக்கும். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கு வந்து நமக்கு என்னென்னா ஒரு தெய்வ அனுகூலமும் கிடைக்கும். அதே மாதிரி இடமாற்றத்துக்கு சம்மந்தப்பட்டதும் நல்லாயிருக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரிலீவ் ஆவாங்க வேலையிலிருந்து. அதே போல் உறவுகள் வகையில் தகப்பனார், பூர்வீகம் இது சார்ந்த நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். பன்னிரெண்டாம் இடம் வந்து நமக்கு புதன் வீடு. அதனால் ஆராய்ச்சி பண்ணுறவங்களுக்கு, சயின்டிஸ்டாக இருக்கவங்களுக்கு, ஆராய்ச்சி கல்வியில் இருக்கவங்களுக்கு, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கெல்லாம் சிறப்பாக ஒரு பலனை கொடுக்கும். அதே போல் ஒன்பதாம் இடம் அப்படின்னு எடுக்கும்போது நமக்கு ஐடி லைனில் ஒரு இடமாற்றம் இது சம்மந்தப்பட்டதில் நன்மைகளை பண்ணும். புதன் அப்படிங்கிறது சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்டதுலேயும் சரி, ட்ரேடிங் சம்மந்தப்பட்டதுலேயும் கனெக்டிவிட்டி சார்ந்த பொருட்கள், இப்போ வந்து plumbing work, wire connection, wiring, இது மாதிரி கனெக்ஷன் ஒர்க்கு செய்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். அக்கௌண்ட்ஸு மேற்பார்வையாளர் இது மாதிரி செக் பண்ணுறவங்க, அது மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்குது. இப்போ வந்து கொரியர் சர்வீஸ் எல்லாம் கூட புதனுடைய ஆதிக்கம் தான். அதனால் வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நல்ல பலன்களை தரக்கூடிய நல்ல நாளாக இந்த அமைப்பில் புதன் செயல்படுறாரு. புதன் புதனாகவே செயல்படுறாருங்கிறது தான் ஆயில்ய நட்சத்திரத்தினுடைய சிறப்பு. மே அஞ்சாம் தேதி வந்து மக நட்சத்திரம் மதியம் ரெண்டு மணிக்கு. இன்றைக்கு தான் கேதுவனுடைய நட்சத்திரம். அதனால் கேது வந்து மூணாம் வீட்டில் இருக்கிறதுனால, சூரியனாக இயங்கிறதுனால இன்றைக்கி தகவல் தொடர்பு அவாய்ட் பண்ணிடுங்க. சிறு பிரயாணங்களில் தடை ஏற்படும். அல்லது நம்ம வந்து தைரியமாக எதையாவது ஒன்று சொன்னோம் அப்படின்னா அதில் வந்து சிக்கல்கள் வரும். அதனால் கலகம் குழப்பத்துக்கு பயந்து இன்றைக்கி கொஞ்சம் புது முயற்சிகள் பண்ணாமல் இருத்துக்கிறது நல்லது. அதாவது இடமாற்றமோ அல்லது புது பிரயாணங்களோ பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இந்த கேதுவனுடைய அமைப்பு அப்படிங்கிறது குருவாகவும் செயல்படுறதுனால ரொட்டீன் ஒர்க்குக்கு வந்து பாதிப்பு தராது. கடைசி நாள் மே மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் மூணு முப் ஐம்பத்தொன்றுக்கு பூர நட்சத்திரம் தொடங்குது. சுக்கிரனுடைய நட்சத்திரம். எப்படி முதல் நாள் சுக்கிரனுடைய நட்சத்திரம் தொடங்கிச்சோ அப்படி சுக்கிரனுடைய நட்சத்திரம் தொடங்குது. அதனால் நமக்கு ரெண்டாம் இடம் வலுவாக இருக்கிறது, பத்தாம் இடமும் வலுவாக இருக்கிறது. பண வரவு, சேமிப்பு, தொழில் அங்கீகாரம், ப்ரொமோஷன், வளர்ச்சி இதெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.